கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிறவி இல்லாமல் ஆகிறதுக்கு நீங்கள் எந்த முயற்சியும் செய்யக்கூடாது. எப்போ சாப்பாடு வானானுவ என்ன பண்ண? எப்போ தூக்கம் போதும்னு ஆயிடுவ? தூங்கி முடிச்சிட்டியானா போதும்னு ஆயிடுச்சேனா திரும்ப தூங்குவ? திரும்ப தூங்க முடியும்? முடியாது. சாப்பாடு போதும்னு ஆச்சுன்னா திரும்ப சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. உடல் உறவு போதும்னு ஆயிடுச்சுன்னா திரும்ப பண்ண முடியாது. இப்படி ஒன்று போதுமாச்சா திரும்ப செய்ய முடியாது தானே. அந்த மாதிரி வாழ்க்கையை திருப்தியாக வாழ்ந்தால் பிறவி எடுக்க மாட்டேன். ரொம்ப சிம்பிள். அப்போ திருப்தியாக வாழ்வது எப்படின்னு தான் நீ கற்றுக்கணும். பிறவி எடுக்காமல் இருக்கிறது எப்படின்னு கற்றுக்கக்கூடாது. அப்போ திருப்தியாக வாழ்கிறதுக்கு எனக்கு தெரியணும், இந்த உலகத்தில் என்ன இருக்குது, என்ன இல்லை, எது எனக்கு வேணும், எது எனக்கு வேணாம், எதை நான் எடுத்துக்கணும், எதை எனக்கு எடுக்கக்கூடாது, எதனால் நான் திருப்தியாகணும், எதனால் நான் திருப்தியாகக்கூடாதுன்னு நான் நினச்சேன்னா திருப்தியாகிறதுக்கான சந்தர்ப்பத்தையும் படையல் போட்டவன் தான் பண்ணுவான். உன்னை உருவாக்கணும் அவன் அவன் தான் உனக்கு திருப்தியான சந்தர்ப்பத்தை கொடுக்குறான். நீ தான் திருப்தியாக மாட்டேன்னு அட முடிகிற. ஏன் நீ திருப்தியாக மாட்டேன்றன்னா, இப்போ உனக்கு வந்து பசி எடுக்குது, சாப்பிட்டா திருப்தி ஆகிடுவேன், இது ரூல். இப்போ என்ன கேட்குறேன்னா, எனக்கு பழுது வேணான்ற, சுடுசோறு தான் வேணுன்ற. இல்லை சுடுசோறு இருக்குது, பழுது நல்லதுன்னு எவனோ புக்கு யூடியூப் பார்த்துட்டு பழுது தான் நல்லது, காலங்காத்தால எனக்கு வெங்காயமும் பழுது கொடுன்ற. இட்லி தோசை வேணான்ற, இல்லைன்னா பழுது வேணா அது அசிங்கமானது, ஏழைங்க சாப்பிட்டு எனக்கு இட்லி தோசை தான் வேணுன்ற. இந்த வேணும் வேணான்னு தேவை தேடலுக்கு ஏன் போனேன்? போதும் போதாதுன்னு சொல்லணுமா, வேணும் வேணான்னு சொல்லணுமா? போதுமாக்குறதுக்கான முயற்சி செய்யணுமா, வேணும் வேணான்றதுல கவனமாக இருக்கணுமா? அப்போ உன் கவனம் அதில் இருக்கக்கூடாது, கிடைப்பதில் இருக்கக்கூடாது, ஆற்றுவதில் இருக்கணும். எதை? உங்களை. இப்போ சாப்பிட்றதுக்கு கட்சிது ஒரு பொருள், நன்றியோடு சாப்பிட்டு பிறவி முடிச்சிடும். ரொம்ப சிம்பிள். ஸோ எல்லாம் செய்யலாம். அப்போ எல்லாத்தையும் அவன் கொடுப்பான், உந்து இல்லை. இப்போ நீ ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணி பணக்காரன் ஆகணும்னு நினை, தப்பு இல்லை, பணம் தான் நான் திருப்தி ஆகிடுவேன்ட்டு வாய்ப்பு இருக்குது, வரும், சம்பாதிப்பேன், வசதி ஆகிடுவேன், கொண்டாட்டமாக இருப்பேன், திருப்தி ஆகிட்டு மேட்ரு முடிஞ்சிச்சு, பிறவி முடிஞ்சிச்சு. வசதி ஆகணும்னு நினச்சேன், பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீ செயல்படல, வாய்ப்பு வந்தது, வேலை செய்ய மாட்டேன்ற, அப்போது அவ்வளோதான். அப்போ போதும்னு வாழ்ந்தா, போதும் போதும்னு வாழ்ந்தா பிறவி இல்லை. பிறவி இல்லாமல் போகிறதுக்கும் ஆன்மீக பயிற்சிகளுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ ஏன் ஆன்மீக பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக பயிற்சி உன்னை உனக்கு அடையாளப்படுத்தும், உன் மனம் திறக்கும், நெற்றிக்கண் விழிக்கும், குண்டலினி எழும்பும். அப்போ தான் மனம் செயல்படவே ஆரம்பிக்கும். செயல்படாத மனம் எப்படி போதும்னு ஆகும்?
அப்போது ஆன்மீக பயிற்சி எதுக்கு? உன்னை உனக்குள்ளே இருந்து செயல்பட வைக்கிறதுக்கு தான். அப்போ சமூகம் கற்றுக் கொடுத்ததுலேருந்து வெளியே போகணும். எது நீ கற்றுக்கிறது, எது நீ, இதை சொல்கிறதுக்கு ஒரு guru தேவைப்படுறாரு, ஒரு கண்ணாடி தேவைப்படுது உன்னை திருத்தத்துக்கு, அவ்வளோதான். ஒரு மாட்டுக்காரன் தேவைப்படுற அட்ரஸ் சொல்கிறதுக்கு, இவ்வளோ தான் விஷயம். அப்போ அதெல்லாம் பண்ணால் போதும் போதும் தான், போதும் போதுன்றவன் ஒரு குருவை ஏற்றுக்கிறதுக்கு கவலைப்பட மாட்டான். அப்படி கவலைப்படாத குருவை ஏற்றுக்கிறவன் guru குடிச்சாலும் ஒத்துப்பான். ஏன்? அவனுக்கு தேவை என்னதான்? கேள்விக்கான பதில் தானே தவிர guru இல்லை. ஆ அதனால் அவனுக்கு என்ன குருவோட செயல்பாடு அவனுக்கு அக்கறை இல்லை. guru என் கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறார், அவர் என்ன ஒன்று பண்ணுகிறார், எனக்கு என்ன வந்துன்னு இருப்பான். புரியுதா? அப்போது பிறவி கடக்கிறதுக்கு போதும்னு வாழ்கிறதுக்கு உதவுறவன் guru, போதும்னு வாழ நினைக்கிறவன் சீடன். அப்போ guru எல்லாருக்கும் கிடைப்பாருன்னா எல்லாருக்கும் தான் guru கிடைப்பார், லோகத்தில் எல்லாம் தான் குருன்னு சொல்லி திரிவானுங்க. நீ தான் உஷாராகணும். அதுக்கும் ஒரு ஆப்ஷன் வச்சுட்டா கேள்வி கேட்குற உரிமை தான் போன்றேன் நான். உன் கேள்வி திருப்தியாக இருக்குதுன்னா அதான் அவர், அது உனக்கு போதும். உனக்கு ஒரு ஆள் ஏதோ ஒருத்தர் சொல்கிறாரு, அது உனக்கு போதுமா இருக்குது அப்படின்னா போதும் தான். நிறைவாயிட்டியான்னு கேள்வி. என் வீடியோ பார்க்குற நிறைவாயிட்டினா சந்தோஷம்தான். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்போ பிறவி கடக்க முடியுமா முடியாதா? பிறவி கடக்கிறதுக்கு வள்ளு வள்ளுவர் சொல்கிறாரு, அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அது. அப்போ அறவாணி அந்தன்னா அறவாழி அந்தணன்னா அறவாழி அந்தணன் அப்படின்னா யார்? அறத்தின்படி நிற்கிறவன், அந்தத்தை புரிஞ்சுக்கினவன். அறம் எது? தன் தேவையை நிறைவேற்றிக்கிறவனுக்கு பேர் அற அறத்தான். அது ரொம்ப சிறந்தது இல்லறத்தான். அறம் எனப்பட்டதோ இல்வாழ்க்கை அதுவும் பிறர் பிறர் பழிக்காமலாம் இருக்க மாட்டான், அது அவன் இஷ்டம். நான் பிறர் பழிக்கிறதை பற்றி நான் அக்கறை இல்லாமல் வாழ்றது தான் என் இஷ்டம். அப்போ பிறவி கடல் கடக்க முடியும். என்னை சந்திச்சிட்டு பேர் உங்களுக்கு கேள்வி இல்லை, பரவாயில்ல. இந்த கேள்வி பிறர் பலருக்கு உதவலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.